காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி இரண்டு. விநாயகர் லீலையின் மெய்மையும் பொருத்தமும். ஸ்ரீரங்கத்தை பற்றி ஸ்தல புராணத்தில் எப்படி இருக்கிறதோ ஞாபகமில்லை. ஆதியிலிருந்தே அந்த மூர்த்திக்கு ரங்கராஜ பேர் உண்டு என்றும் அவர் இருக்கும் விமானத்துக்கு ஸ்ரீரங்கம் என்று பேர் உண்டு என்றும் இருக்கிறதோ என்னவோ. வைஷ்ணவர்களுடைய ஸ்தல புராணம் ஆனதால் விக்னேஸ்வரர் சமாச்சாரம் அதில் இல்லை என்று மட்டும் ஞாபகம் இருக்கிறது. ராமர் காலத்திலே இருந்த சோழ ராஜா தர்மவர்மா என்று அவனுக்கு பேர். ஸ்ரீரங்கம் மூலஸ்தானத்தை சுற்றியுள்ள பிராகாரத்துக்கு தர்மவர்மன் சுற்று என்றே பேர். அந்த ராஜா ரொம்ப காலமாகவே இந்த இக்ஷுவாகு வம்ச குலதேவதை தன்னுடைய ராஜ்யத்தில் எழுந்தருளனும் என்று தபஸ் இருந்ததால் விபீஷணர் கொண்டு வந்த விக்கிரகம் இங்கே அவர் சிரம பரிகாரத்திற்காக இறக்கி வைத்தபோது இந்த இடத்திலேயே நிலை குத்திட்டு விட்டது என்றுதான் அதில் சொல்லி அதோடு விட்டிருக்கிறது என்று ஞாபகம். ஆனால் லோகத்தில் பிரசித்தமாய் இருப்பது விக்னேஸ்வரரின் லீலையால் விக்கிரகம் பிரதிஷ்டையானதாகத்தான். நம்முடைய மதத்தில் இரண்டு பெரிய பிரிவுகளாக இருக்கும் சைவ வைஷ்ணவங்களை சமரசப்படுத்துவதாக இந்த கதை இருப்பதால் மனசுக்கு ஹிதமாய் இருக்கிறது. மேலே கதை போயிருக்கிற போக்கு அதற்கு இருக்கும் சத்தியத்துவத்தையும் காட்டுவதாக இருக்கிறது. கதை எப்படி போனதாக பார்த்தோம். பிள்ளையார் ஓடு ஓடு என்று ஓடி மலைக்கோட்டை உச்சிக்கு போனார். விபீஷணர் துரத்து துரத்து என்று துரத்தி கொண்டே போய் சிரசிலே குட்டினார் என்று பார்த்தோம். அதற்கேற்க உச்சி பிள்ளையார் பிம்பத்தின் சிரசில் இன்றைக்கும் குட்டுப்பட்டதில் உண்டான வடு இருக்கிறது. பிள்ளையார் மலை உச்சியில் இருப்பதே அபூர்வம். விபீஷணரிடம் அகப்படாமல் இருக்கத்தான் அவர் மலை ஏறி வந்து அங்கே அப்படியே ஸ்திரவாசம் கொண்டு விட்டார் என்பது பொருத்தமாக இருக்கிறது. இதிலேயே பெரிய யோக சாஸ்திர தத்துவமும் இருக்கிறது. அடி மூலாதாரத்தையும் உச்சி சகசிராரத்தையும் சேர்த்து வைக்கிற தத்துவம். அந்த விஸ்தாரம் இப்போது வேண்டாம். ஸ்ரீ ரங்கநாதருக்கு விக்னேஸ்வர சம்பந்தம் இருப்பதில் இன்னொரு பொருத்தமும் உண்டு. அகஸ்தியர் கமண்டலுவுக்குள்ள அடைத்து வைத்திருந்த காவேரியை வெளியிலே ஆறாக பிரவகிக்க பண்ணினாரே, விக்னேஸ்வரர் தானே பண்ணினார். காக்காய் ரூபத்திலே போய் கமண்டலுவை கவிழ்த்து ஓடவிட்டார் என்று கதை. காக்காயை அகஸ்தியர் துரத்தி கொண்டு போனார். அப்போது காக்காய் பிரம்மச்சாரியாக மாறிற்று. விபீஷணர் கதையிலும் பிரம்மச்சாரியாக அவர் ஆனதை பார்க்கிறோம். இப்போது விபீஷணர் அவரை குட்ட போனார் என்று பார்த்தோம். பூர்வத்திலும் அவரை குட்டத்தான் அகஸ்தியர் கையை முஷ்டியாக மடக்கி கொண்டு துரத்தினார். இப்போது குட்டுப்பட்ட அப்புறம் சுயரூபம் காட்டிய விக்னேஸ்வரர் அப்போது குட்டுப்படுகிறதற்கு முந்தியே மகர்ஷிக்கு திவ்ய ரூபத்தில் தரிசனம் கொடுத்து விட்டார். ஐயோ, உன்னையா குட்ட போனேன், இந்த அபச்சாரத்துக்காக என்னையேதான் குட்டிக்கணும் என்று அகஸ்தியர் இரண்டு கையாலும் இரண்டு பொட்டிலும் குட்டி கொண்டார்.
அவருக்கு நிரம்ப அனுகிரகம் செய்த பிள்ளையார் அப்போதுதான் அவர் குட்டி கொண்டதை தம்முடைய வழிபாட்டிலேயே ஒரு முக்கியமான அம்சமாக பண்ணி சகல ஜனங்களும் அப்படி பண்ணணும் என்று வைத்தார் என்று ஒரு கதை. இந்த இரண்டு கதைகளிலும் இருக்கிற ஒற்றுமை, ஒன்றை மற்றது காம்ப்ளிமெண்ட் பண்ணுவது ஆகியவற்றுக்கு சிகரமாக மகாவிஷ்ணு, காவேரி, விக்னேஸ்வரர் மூவரையும் சம்பந்தப்படுத்துவதாக ஒன்று வருகிறது. ஆதியில் விக்னேஸ்வரர் கமண்டலுவை கவிழ்த்து காவேரியாக ஓட வைத்தது எங்கே என்றால், மேற்கு தொடர்ச்சி மலையில் சஹ்யாத்ரி என்று இருக்கிற இடத்தில் ஒரு நெல்லி மரத்தின் அடியிலிருந்துதான். நெல்லி மரத்தடிதான் காவேரிக்கு உற்பத்தி ஸ்தானம். அந்த நெல்லி மரம் சாக்ஷாத் மகாவிஷ்ணுதான், பெருமாள்தான் அப்படி விருட்ச ரூபத்தில் நின்றார். விஷ்ணு மாயையின் ஒரு அம்சமே லோபாமுத்திரை என்ற ஸ்திரீயாகி, அந்த லோபாமுத்திரை அகஸ்தியருக்கு பத்னியாகி அப்புறம் அவருடைய கமண்டலு தீர்த்தமாக ஆனது. அவள் காவேரியாக பகவானின் பாதத்திலிருந்து பிரவகித்த போது அவர் அவளிடம் பரம பிரியத்துடன், கங்கையும் என்னுடைய பாத தீர்த்தத்திலிருந்துதான் பெருக்கெடுத்து ஓடினாள், அவளை காட்டிலும் நீ எனக்கு பிரியம், ஆகையினாலே அவளுக்கு என் பாத ஸ்பர்சம் மாத்திரம் கிடைத்ததென்றால் உனக்கோ என் சர்வாங்க ஸ்பர்சமும் கிடைக்க அனுகிரகிக்கிறேன். இப்போது மரத்தடி வேரிலிருந்து புறப்பட்ட உனக்கு என் பாத ஸ்பர்சம் கிடைத்திருக்கிறது. அப்புறம் நீ மகா நதியாக ஓடி வரும்போது இரண்டாக பிரிந்து அப்புறம் ஒன்று சேர்கிற தீவில் இரண்டு ஹஸ்தத்தாலும் என்னை அப்படியே முழுசாக இரண்டு பக்கமும் அணைத்து கொள்வாய் என்றார். அவர் அன்றைக்கு அப்படி வரம் தருவதற்கு பிள்ளையார் சுழி போட்டவர் அவருடைய பாத ரூபமான நெல்லி மர வேரில் கமண்டலுவை கொட்டி கவிழ்த்த பிள்ளையார்தான். ஆகையினாலே அவரேதான் உபய காவேரியாக இரட்டை பெருக்காகி அவள் ஓடிய இடத்தில் அவள் இரண்டு ஹஸ்தத்தாலும் ஆலிங்கனம் செய்து கொள்ளும்படியாக ராமர் விபீஷணனுக்கு கொடுத்த ஜீவ சைத்தன்யமுள்ள பெருமாள் விக்கிரகத்தை ஸ்தாபித்தார். இந்த இடத்திலே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். ராமர் விபீஷணருக்கு கொடுத்த ஜீவ சைத்தன்யம் உள்ள பெருமாள் விக்கிரகத்தை ஸ்தாபித்தார் என்பது புலவர்கள் பாஷையில் சால பொருத்தம்தானே. இன்னொரு பொருத்தம் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் சம எடை கட்டுவதான பொருத்தம் சொல்கிறேன். ராவண சம்ஹாரத்திற்கு அப்புறம் விபீஷணர் ராமரிடமிருந்து அவருடைய மூல ரூபமான ரங்கநாதருடைய விக்கிரகத்தை பெற்றுக்கொண்டார் என்றால், அந்த ராவணனும் கைலாசத்தில் பரமசிவனிடமிருந்து அவருடைய ஸ்வரூபமே ஆன ஆத்மலிங்கத்தை பெற்றுக்கொண்டவன்தான். அதை அவன் லங்கைக்கு எடுத்துக்கொண்டு போகும்போது நம் கதை மாதிரியே அதை பூமியில் வைக்கப்படாது என்று சுவாமி ஆக்ஞை பண்ணியிருந்தார். அப்போதும் பிள்ளையார்தான் இதே மாதிரி குறும்பு பண்ணி கைலாசலிங்கம் இந்த பாரத தேசத்தை விட்டு போகாமல் ரட்சித்து கொடுத்தார்.
அந்த லிங்கம் பிரதிஷ்டையான இடம்தான் கோகர்ணம். கோவாவுக்கு கீழே கர்நாடகத்தில் மேற்கு சமுத்திர கரையில் இருக்கும் மகா கஷேத்திரம். துவாரகை மாதிரி ராமேஸ்வரம் மாதிரி அது ஒரு தீவு. அங்கே சுவாமிக்கு மகாபலேஸ்வரர் என்று பெயர். பிள்ளையார் பூமியில் வைத்து லிங்கம் நன்றாக பிரதிஷ்டையான விட்டு ராவணன் தன்னுடைய பலம் முழுவதையும் ராட்சச பலம் என்றே சொல்லும் அத்தனை பலத்தையும் காட்டி அதை பெயர்த்தெடுக்க பார்த்தும் முடியவில்லை. ராவண பலத்தையும் அசக்தி ஆக்கினதனாலேயே சுவாமிக்கு மகாபலேஸ்வரர் என்று பெயர். அண்ணன்காரன் சிவலிங்கத்தை கொண்டு போக விடாமல் பண்ணியவர். தம்பி மகாவிஷ்ணு விக்கிரகத்தை கொண்டு போக மட்டும் விட்டிருப்பாரா? அதனால் நம்முடைய கதை சத்தியமானதுதான் என்று ஆகிறது. பாரத தேசத்திலே இது ஒரு தனித்தன்மை. அது சரி, பாரத தேசத்தை விட்டு தெய்வ பிம்பங்கள் போகப்படாது என்று பிள்ளையார் ஏன் நினைத்தார்? அது சரிதானா, நியாயந்தானா என்றால், ஒரு மரத்துக்கு ஜலம் விடுவதென்றால் கிளையிலா விடுவார்கள், பூ காய் மேலா விடுவார்கள், வேரிலே தானே விடுவார்கள். வேரிலே விட்டாலே கிளை, இலை, பூ, காய் எல்லாவற்றுக்கும் ஜலம் போய்விடுகிறதோ இல்லையோ? அப்படித்தான் தெய்வ சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் லோகம் என்கிற இந்த பெரிய விருட்சத்திற்கு நம் பாரத தேசமே வேறாக இருக்கிறது. இலை மேல் பூ காய் மேலும் கொஞ்சம் ஜலம் தெளித்தால் அதுகளும் அதனால் கொஞ்சம் பச்சென்று ஆனாலும் வேரில் விட்டால்தான் அந்த இலை பூ முதலானதும் உள்ளே சத்து பெறுகிறது. அந்த மாதிரி வெளி தேசங்களில் செய்யும் பூஜாதிகளாலும் அந்த தேசங்களுக்கு கொஞ்சம் நன்மை உண்டாகுமானாலும் இந்த பாரத தேசத்தில் செய்கிறதால் தான் அந்த தேசங்களுக்கும் உள்ளூர புஷ்டியான பலன் கிடைக்கும். லோக சிருஷ்டியில் பகவான் ஒவ்வொரு தேசத்தில்தான் நல்ல கிளைமேட், ஒவ்வொன்றில்தான் நல்ல பயிர் பச்சை, ஒவ்வொன்றில்தான் வைரம் தங்கம் இன்னும் விலை உயர்ந்த தாது பண்டங்கள் என்று வைத்திருக்கிறானோ இல்லையோ? சில தேசங்களை ஒரே குளிர் என்றும் இன்னும் சிலதை ஒரே கொளுத்தல் என்றும் வைத்திருக்கிறான். நிலவளம், நீர்வளம், தாது வளம் இல்லாமல் அநேக தேசங்களை வைத்திருக்கிறான். வளமுள்ள தேசங்கள் வளமில்லாத தேசங்களுக்கு ஏற்றுமதி பண்ணி உதவும்படி வைத்திருக்கிறான். அப்படி தெய்வ சம்பந்தமான விஷயங்களுக்கு இந்த பாரத தேசம்தான் ஒரு பவர் ஹவுஸ். ஊர் பூராவுக்கும் லைட் கொடுக்கிற மாதிரி லோகம் பூராவுக்கும் தெய்வீகத்தை சப்ளை செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறான். மனுஷ தேகத்தில் ஹிருதயம் என்று முக்கியமான அங்கமாக ஒன்றை வைத்து அதுதான் தேகம் பூராவுக்கும் ரத்தத்தை சப்ளை செய்து ரட்சிக்கும்படியாக அவன் வைத்திருக்கிற மாதிரியே இந்த விஸ்வ விராட் ஸ்வரூபத்தில் சகல தேசங்களுக்கும் தெய்வ சம்பந்தமான, தர்ம சம்பந்தமான, ஆத்ம சம்பந்தமான ஜீவசக்தியை சப்ளை செய்து ரட்சிக்கிற ஹிருதயமாக நம்முடைய தேசத்தை வைத்திருக்கிறான். இப்படி சொன்னதால் மற்ற தேசங்களில் உபாசனையே நடக்க வேண்டாம் என்று சொன்னதாக ஆகாது. தனித்தனியாக ஒவ்வொரு அங்கத்தையும் ரட்சிப்பதற்காக அந்தந்த அங்கங்கள் மேலேயே மருந்து போட்டுக்கொள்ளவும் செய்கிறோம் அல்லவா? ஒரு செடி மரம் என்று எடுத்துக்கொண்டாலும் வேரில்தான் ஜலம் விடுகிறோம் என்றாலும் பூச்சி போட்டு அரிக்காமல் இருப்பதற்காக இலை காய் முதலானவற்றின் மேலேயும் மருந்து தெளிக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி அந்தந்த தேசத்திலும் தெய்வானுகிரக சக்திக்கு ஹானி ஏற்படாமல் இருப்பதற்கு அங்கங்கேயும் வழிபாடு உபாசனை நடக்க வேண்டியதுதான். இருந்தாலும் எந்த அங்கத்திற்கு ஹானி வந்தாலும் ஹிருதயம் பழுதாகாமல் அதற்கு இரத்த சப்ளை செய்தால்தான் வியாதி நிவாரணம் ஆகிற மாதிரி நம்முடைய நாட்டில் விதிவத்தாக வழிபாடுகள் நடந்தால்தான் நமக்கு மாத்திரமில்லாமல் சர்வ தேசங்களுக்கும் க்ஷேமம் உண்டாக முடியும். இன்னொரு விஷயம், வைதேய பக்தி ராக பக்தி என்று இரண்டு உண்டு. விதிவத்தாக, அதாவது விதிப்படி ஒரு சாஸ்திர வழியிலே உபாசனை செய்வது வைதேய பக்தி. இப்படி வழிபாட்டு கிரமம் என்று இல்லாமல் பிரேமையோடு நம் அன்பில் எப்படியெல்லாம் பகவானிடம் பிரார்த்திக்கவும் உறவு கொண்டாடவும் தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் பக்தி பண்ணுவது ராக பக்தி. அதை அனுராக பக்தி என்றும் சொல்வார்கள். தற்காலத்தில் எந்த விதிமுறைக்கும் கட்டுப்படக்கூடாது என்ற மனப்பான்மை பரவி இருப்பதால் எல்லாரும் தங்களுக்கு ராக பக்தி இருக்கிறதாகவும் அதனால் விதி பிரகாரம் ஒன்றும் பண்ண தேவையில்லை என்றும் நினைப்பதாக ஏற்பட்டிருக்கிறது. வாஸ்தவத்தில் நமக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் சுத்த பிரேமை பகவானிடம் பொங்கிக் கொண்டு வந்துவிடவில்லை. அது மட்டும் வந்திருந்தால் நாம் இருக்கிற தினுசே வேறையாக இருக்கும். எல்லா உறவுகளையும் முற்றிலும் தியாகம் செய்வதில் ஏற்படும் சரணாகத பாவம், ஈஸ்வரனிடம் வைக்கிற பிரேமையின் பிரதிபலிப்பாக சகல ஜீவ ஜந்துக்களிடம் பிரியம் என்று உத்தமமான சீலங்களோடு இருப்போம். வைதேய பக்தியும் கூட வரட்டு வரட்டு என்று புஸ்தகப்படி ஒரு மெக்கானிக் தன் ஷாப்பில் காரியம் பண்ணுகிற மாதிரி இல்லாமல் பிரேம பாவத்துடனேயே பண்ண வேண்டும் என்றுதான் சாஸ்திரம். விதிப்படி ஒழுகுவதே வைதேயம் என்றேனோ இல்லையோ? அந்த விதிகளில் அடிப்படையாக பிரேமை வேண்டும் என்பதும் ஒன்று. பூஜையின் ஆரம்பத்தில் ஆத்ம பூஜை என்று ஒன்று செய்துவிட்டு அப்புறம்தான் வெளியில் இருக்கிற பிரதிமைக்கு பூஜை செய்ய வேண்டும். அந்த ஆத்ம பூஜையில் பூஜை செய்கிற தன்னுடைய தேகமே பகவான் இருக்கிற தேவாலயம். பூஜை செய்கிற ஜீவனான தானே பூஜிக்கப்படும் தேவனான பகவான். முந்தைய பூஜையில் அர்ச்சனை செய்த புஷ்பம் முதலான நிர்மால்யத்தை எடுத்து போட்டு இந்த புது பூஜை ஆரம்பிக்கிற மாதிரி ஜீவனும் தேவனும் வேறே வேறே என்று நினைக்கிற அஞ்ஞானத்தை தள்ளி போட்டுவிட்டு அவனே நான் என்ற சோ அகம் பாவனையுடன் பூஜிக்கணும் என்று விதி செய்திருக்கிறது. தேகோ தேவாலயக பிராக்தோ ஜீவோ தேவக சனாதனக த்யஜேத் அஞ்ஞான நிர்மால்யம் சோஅகம் பாவேன பூஜையேத். இப்படி அவனே நாம் என்றால் அவனிடம் எத்தனை அத்தியந்த பிரேமை அனுராகம் என்பது இருக்க வேண்டும். அத்தியந்த பந்து என்று நாம் பல பேரிடம் பிரியமாக உறவு கொண்டாடினாலும் அதற்கெல்லாம் மேலே அத்தியந்தமாக இருப்பது நமக்கு நாமே தானே. ஆனால் இப்படி அந்த ஸ்லோகத்தை சொல்கிற ஸ்வல்ப நேரத்திற்கு வேண்டுமானால் நமக்கு அவனிடம் நானே அவன் என்பதில் இருக்கிற அதி பிரேமை அனுராக பக்தி கொஞ்சம் ஏற்படலாமே தவிர அதையே சதாவும் மெயின்டைன் பண்ணுவது முடியவில்லை. தற்காலத்தில் அந்த மாதிரி எல்லாரும் இருப்பதாக அல்லது சுலபத்தில் இருந்துவிட முடியும் என்பதாக பேசுவது வெறும் புரளிதான். விதிக்கு கட்டுப்படாத அடங்காமைக்கு ராக பக்தி என்று பொய்யாக பெயர் தருவதுதான். ஒப்புக்கொள்கிறேன், அடி நாஸ்திகர் தவிர மற்ற ஜனங்கள் சகலருக்கும் பகவானிடம் சொல்பமாவது ஒரு பிரியம் பிரேமை இல்லாமல் போய்விடவில்லை. அந்த பிரியத்திற்கு எஃபெக்ட் இல்லாமலும் போய்விடவில்லை. இப்படி எல்லா தேசங்களிலும் இருக்கிறவர்களின் ராக பக்தி நல்லது பண்ணி கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த நல்லதும் ஸ்வல்பமாகத்தான் இருக்கும். ஸ்வல்பமாக முதல் போட்டால் வருவாயும் சொற்பமாகத்தானே இருக்கும். விதி போட்டு கொடுத்துள்ள கிரமமான வழிபாட்டிலே அந்த விதிகள், அதன்படி விதிக்கப்பட்ட மந்திர ஸ்தோத்ராதிகள், உபசாராதி சடங்குகள், மடி ஆச்சாரம் ஆகியனவே நமக்கு பிரேமை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு கணிசமான அளவுக்கு நல்லது பண்ணிவிடும். போக போக இந்த விதிமுறைகளே நம் ஹிருதயத்தில் ஈஸ்வர பிரேமையை வளர்த்தும் கொடுத்துவிடும். ஆனபடியால் பெரிய அளவில் நல்லது, லோகக்ஷேமம், ஆத்மக்ஷேமம் உண்டாக வேண்டுமானால் அடிப்படையான பிரேம பாவத்தோடு வைதேய பக்தியை விருத்தி செய்து கொள்வதுதான் தற்போது நாம் இருக்கப்பட்ட நிலைக்கு ஏற்றது. சுவாமியோ கொஞ்சம் பேருக்குத்தான் விதி பார்த்து பண்ண முடியாதபடி அந்தராத்மாவிலிருந்து அனுராகம் பீறிட்டு கொண்டு வந்து பக்தி பித்து, பக்தி போதை என்கிறார்களே, அப்படி பரமாத்மாவுடன் கலந்திருக்கும் மனப்பான்மையை கொடுத்து விளையாடுகிறார். மற்றவர்கள் விதி பிரகாரம் வந்துள்ள ஸ்தோத்திர மந்திராதிகள், சடங்குகள் ஆகியவற்றுக்கு அவற்றுக்கென்றே உள்ள தெய்வீக சக்தியை கொண்டுதான் நம்முடைய ஸ்வல்ப அனுராகத்தால் கிடைக்கக்கூடிய ஸ்வல்ப அனுகிரகத்தை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக பேசிக்காக கொஞ்சம் பக்தி பாவத்துடன் அனுசரிக்கிற வைதேய பக்தி தான் பெரும்பாலாருக்கு ஆனது. இந்த வைதேய பக்தியில் ஒவ்வொரு தேசத்திலும் ஆங்காங்கு இருக்கிற மதத்தை அனுசரித்து விதிகள் அமைத்திருக்கிற வழிபாட்டு கிரமங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாமும் தெய்வ அனுகிரகத்தை பெற்றுத் தருகிற சக்தி இல்லாமல் போகவில்லை. இருந்தாலும் வேத மந்திரங்களுக்கும் அவற்றை தழுவி ஆகம வழிபாட்டு கிரமத்தில் வருகிற மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், நாமாவளிகள், உபசார கிரியைகள் ஆகியவற்றுக்கும் இந்த சக்தி விசேஷமாக இருக்கும்படி பகவான் வைத்திருக்கிறான். அதோடு இந்த பாரத தேசத்து மண்ணில்தான் அந்த சக்தி பூர்ணமாக பலன் தரும்படியும் வைத்திருக்கிறான். ஏனென்று கேட்டால் என்ன சொல்வது?
ஏன் சுவிட்சர்லாந்தில் இத்தனை நல்ல கிளைமேட்டை வைத்துவிட்டு சஹாராவில் பொசுக்கி எடுக்கிறான் என்றால் என்ன சொல்வது? ஒன்றும் சொல்ல தெரியாவிட்டாலும் யதார்த்தத்தை ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும். மந்திர வீரியமானது முழு பலனையும் தருவது நம்முடைய தேசத்தில்தான், கர்ம பூமி எனப்படும் இந்த பாரத தேசத்தில்தான். இங்கே கர்மா என்றால் மந்திரங்கள் பிரயோகமாகிற சாஸ்திர கர்மா என்றே அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த கர்ம பூமியில் அந்த ஆத்மலிங்கமோ ரங்கராஜ அர்ச்சையோ இருந்தால்தான் லங்கை உள்பட எல்லா தேசங்களுக்கும் அதிக க்ஷேமம் என்பதால் தான் விக்னேஸ்வரர் இப்படி செய்தது. தமது விகடமான ஸ்வபாவத்தால் வேடிக்கை, கோபம், அடித்தடி கூட்டுகிறது வேற என்ன? பரம அனுகிரகம் என்று எல்லாம் கலந்த நாடகமாக இதை செய்தார். இப்படி உபய காவேரி மத்தியில் அவர் பிரசாதித்த அந்த க்ஷேத்திரம் விஷ்ணு ஸ்தலங்களில் பிரதானமாகவும் காவேரி தீரத்தில் உள்ள அத்தனை சோழ நாட்டு சிவவிஷ்ணு ஆலயங்களுக்கும் மத்திய மணி மாதிரியும் சிறப்பு பெற்றுவிட்டது. தேவார ஸ்தலங்களை பற்றியும் திவ்ய பிரபந்த ஸ்தலங்களை பற்றியும் காவேரி சம்பந்தமாக சொன்னேன். இது தவிர மூவர் பாடலோ ஆழ்வார் பாடலோ இல்லாமல் காவேரி தீர ஊர்களில் எழும்பி இருக்கிற கோயில்களோ ஆயிரம் பதினாயிரம் என்று போகும். இம்மாதிரி தெய்வ தமிழ்நாடு என்கிறபடி இதை கோயில் மயமாக்கி பக்திக்கு திராவிடம்தான் தாய்நாடு என்று பாகவதாதி புராணங்களும் ஸ்தோத்திரிக்கும்படியான பெருமை ஏற்பட்டிருக்கிறதென்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த நாட்டுக்கு காவேரியை அனுகிரகித்த விக்னேஸ்வரர் தான். தெய்வத்தை தொட்டுக்கொண்டே மற்ற சங்கீதம், நாட்டியம், சித்திரம், சிற்பம், இலக்கியம் எல்லாமும் அந்த பிராந்தியத்தில் விசேஷமாக உண்டாகி லோகத்திலேயே பெருமைப்படும்படியான நம்முடைய கலாச்சாரம் உருவாகி இருப்பது முடிவாக அவரால் தான். இப்படி ஒரு பெரிய உபகாரம் பண்ணி இருப்பவர் பிள்ளையார். தமிழ்நாட்டுக்கு நிறைய கோயில்களை அனுகிரகித்திருக்கிற அவருக்கே இந்த தமிழ்நாடும் ஏகப்பட்ட கோயில்கள் கட்டி வைத்திருக்கிறது. இங்கே வேற எந்த சுவாமிக்கும் இல்லாத அளவுக்கு பிள்ளையாருக்குத்தான் மூலைக்கு மூலை கோயில். தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு இந்த பாரத தேசத்தில் பாக்கி அத்தனை மாகாணங்களில் உள்ள பிள்ளையார் கோயில்களை கூட்டினாலும் கணக்கு வராது. பிள்ளையாரையே முழு முதல் தெய்வமாக கொண்ட காணபத்தியத்துக்கு மகாராஷ்டிரம்தான் ராஜதானி என்று சொல்வது. ஆனால் கோயில் கணக்கு பார்த்தால் அதுவும் தமிழ்நாட்டுக்கு ரொம்பவும் பின்தங்கி எங்கேயோதான் நிற்கும். முதலில் அவருக்கு நம்மவர் என்று முத்திரை குத்தி ஆரம்பித்தேனே, அதுவே முக்கியமாக இதை நினைத்துத்தான். ஆனால் உசந்த கலாச்சாரத்தை கொடுத்தவர் என்று சொல்லிவிட்டு நாங்க நீங்க என்று பிரித்து பெருமை உரிமை கொண்டாடி கொண்டு முத்திரை போடுவதே முரணாக இருக்கிறதாக இப்போது ஞானம் பிறந்திருக்கிறது.
கலாச்சாரத்தில் பாஷை முக்கியம். அதை வைத்துத்தானே சமய சம்பந்தமான நூல்கள், அறிவை வளர்த்து கொடுக்கும் நூல்கள், மனசுக்கு ரஞ்சகமான மற்ற கதை, கவிதை, காவியம் எல்லாம். அப்படி இருக்கப்பட்ட தமிழ் பாஷைக்கு விக்னேஸ்வரர் ரொம்ப முக்கியம். எது ஒன்று எழுத ஆரம்பித்தாலும் கடைக்கு சாமான் லிஸ்ட் எழுதினால் கூட சரி, முதலில் என்ன பண்ணுகிறோம்? பிள்ளையார் சுழி என்று தானே போடுகிறோம். எடுத்துக்கொண்ட காரியம் சுழித்து போகாமல் ரட்சித்து கொடுப்பதற்காக முதலில் பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழி என்ற அர்த்தத்தில் சம்ஸ்கிருதம் உள்பட இந்த தேச பாஷைகளில் வேற எதிலும் இப்படி மங்கள ஆரம்ப சிம்பலாக ஒன்று இல்லை. இது தமிழ் மொழியின் பாக்கியம், பாத்தியதை என்று சொல்லி சண்டை கிளப்பாமல் பாக்கியம் என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணுவோம். முத்தமிழை அவர் ஆதியிலேயே மேருமலையில் எழுதியிருக்கிறார் என்று ஒரு அபூர்வமான தகவல் அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். திருப்புகழ் பாராயணம் ஆரம்பிக்கும் போது பாடும் கைத்தல நிறைகனி பாட்டில் முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே என்று ஒரே மூமயமாக மோனை வைத்து பாடியிருக்கிறார். எவ்வளவோ தேடியும் விஷயம் தெரிந்த புலவர்களை கேட்டும் கூட பாடல் குறிக்கும் பூர்வ கதை அகப்படவில்லை. ஆகக்கூடி வியாசருக்காக பாரதம் எழுதுவதற்கு முந்தியே முற்பட என்று பாட்டில் வருகிறதற்கேற்க பிள்ளையார் இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழ் நூல்களை எழுதினதாக ஏற்படுகிறது. படிக்க ஆரம்பித்த உடனே நாம் கற்றுக்கொள்வது ஔவை பாட்டி உபதேசங்களைத்தான். அந்த பாட்டி யாரென்றால் பிள்ளையாரின் பரம பக்தைதான். வாக்கு உண்டாகிறதற்கே பிள்ளையார் பாதத்தை தான் பிடித்தாகணும் என்று அவள் கற்றுக் கொடுத்து நாம் குழந்தையாய் இருக்கும் போதே பாடம் பண்ணுகிறோம். வாக்குண்டாம், வாக்கு உண்டாகும். வாக்கு மட்டும்தானா? சும்மாவுக்காக வாக்கு பேச்சு அழகாக ஜோடித்து விட்டால் போதுமா? நல்ல மனசை பெற்று அந்த மனசில் இருக்கிற நல்ல எண்ணங்கள் கருத்துக்கள் வாக்கில் வந்தால் தானே நமக்கு புண்ணியம், பிரத்தியாருக்கும் உபகாரம். அந்த நல்ல மனசு இன்னும் வாழ்க்கை சௌக்கியமாக அமைவதற்கு தேவையான லக்ஷ்மி கடாட்சம் எல்லாமே ஒரே குறியாக தப்பாமல் என்று போட்டிருக்கிறாள். அவள்தான் போட்டாளோ அதுவேதான் விழுந்ததோ, ஒரே குறியாக அவர் பாதத்தை புஷ்பார்ச்சனை பண்ணி பிடித்து விட்டவர்களுக்கு கிடைத்துவிடும் என்று அந்த பாட்டி நமக்கு பாடி கொடுத்திருக்கிறாள். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மேனி நுடங்காது என்றால் சரீரத்தை கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் என்று அர்த்தம். பிள்ளையாரை உபாசிக்கிறதற்கு பெரிசாக ஒன்றும் ஹடயோகம் பட்டினி உபவாசம் எல்லாம் வேண்டாம். உடம்பை சிரமப்படுத்திக் கொள்ளாமல் நாலு பூவை பறித்து போட்டு விட்டாலே போதும் என்கிறாள்.
துப்பார் திருமேனி என்றால் பவளம் மாதிரி செக்கச்சவேல் என்று அவர் சரீரம் இருப்பதாக அர்த்தம். பவளம் போல் மேனி என்று அப்பர் சுவாமிகள் நடராஜாவை சொன்னார் போலவே அந்த அப்பனுடைய பிள்ளையும் இருக்கிறார். ஆனால் தாயை போல பிள்ளை என்றுதானே வசனம் என்றால் அந்த தாயாரும் நம்முடைய காமாட்சியாய் இருக்கிற போது செக்கச்செவேல்தான். ஜீவராசிகளை லட்சக்கணக்கான இனமாக சிருஷ்டித்திருக்கிற ஈஸ்வரன் இந்த மனுஷ ஜாதிக்கு மாத்திரம் கொடுத்திருக்கிறது வாக்கு. அந்த வாக்கை உண்டாக்குகிறவர் விக்னேஸ்வரர் என்றே தமிழ் பாட்டி தமிழ் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். வாக்குண்டாம் என்று அவள் ஆரம்பித்ததே அந்த நூலுக்கு பெயராகிவிட்டது. புலவர்கள் மட்டும் அதை மூதுரை என்கிறார்கள். வாக்கு மாதிரியே நல்ல மனசு கெட்ட மனசு என்று பிரிக்க முடியாமல் இன்ஸ்டிங்டின் மேலேயே ஏதோ ஒரு உள்ளுணர்ச்சி, ஒவ்வொரு இயற்கை வேகங்கள் இவற்றின் மேலேயே பாக்கி அத்தனை பிராணி வர்க்கமும் ஜீவித்து கொண்டிருக்க, இந்த மனுஷ ஜாதிக்கு மாத்திரமே நல்லது கெட்டது என்று பாகுபடுத்திக் கொள்ள சக்தியும் அதிலே ஏதோ ஒன்றில் போகிற சுதந்திரமும் படைத்த மனசை ஈஸ்வரன் கொடுத்திருக்கிறார். இதில் மனசு நல்லதிலேயே போகும்படியாக நல்ல மனமுண்டாம் என்னும்படியாக அனுகிரகிக்கிறவர் விக்னேஸ்வரர் தான் என்று குழந்தை பிராயத்திலேயே தமிழ் மக்களுக்கு ஔவை பாட்டி காட்டி கொடுத்திருக்கிறாள். நல்லதாக நம்முடைய மனசு உருவாகி அது நல்ல வாக்காகவே பேசணுமானால் அதற்கு மனோ வாக்குகள் போக வேண்டிய நல்ல வழியை தெரிவிக்க வேணும். அந்த நல்ல வழிக்குத்தான் தர்ம மார்க்கம் என்று பெயர். அந்த மார்க்கத்திற்கு ரூட் மேப் போட்டு கொடுப்பதாக நல்வழி என்றும் ஒரு உபதேச நூல் அந்த பாட்டி கொடுத்திருக்கிறாள். அதிலேயும் ஆரம்பத்தில் விக்னேஸ்வரரைத்தான் பிரார்த்தித்திருக்கிறாள். அதுதான் பாலும் தெளித்தேனும் பாடல். நான் உனக்கு நாலு வஸ்து தரேன், பதிலுக்கு எனக்கு நீ மூணு கொடுத்தா போரும். பால், தேன், பாகு, பருப்பு நாளையும் கலந்து உனக்கு நான் தரேன். நீ நான் நல்ல வழியை எடுத்து சொல்றதுக்கு உபாயமாக இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்ங்கிற மூணு கொடுத்தா போரும்னு வேடிக்கையாக பாடியிருக்கிறாள். குழந்தை சுவாமியோ இல்லையோ, அதனாலே வேடிக்கையாக கணக்கு காட்டி ஏமாற்றி விடலாம் என்று. இங்கே அவள் பிள்ளையாரிடம் முத்தமிழ் யாசிக்கிறதற்கு அவர் மேருமலையில் முத்தமிழ் எழுதி வைத்தார் என்று அருணகிரிநாதர் சொல்வது ஒத்துப்போகிறது. ஆகையினால் அந்த கதை ஆத்தென்டிக் தான் என்று நிச்சயமாகிறது. நல்வழி என்பதைத்தான் சத்கதி என்கிறது. நல்வழியில் போய் லோக வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்கிறதோடு சத்கதி முடியவில்லை. வாழ்க்கை போதும் என்று ஆகிறபோது சத்கதி பெற வேணும் என்று மகான்கள் பிரார்த்தித்திருக்கிறார்களே, அந்த சத்கதி என்பது முடிவான சத்கதி, மோட்ச மார்க்கம். தர்ம அர்த்த காம மோட்சம் என்பதில் தர்ம மார்க்கத்தில் ஆரம்பிப்பது முடிவாக மோட்ச மார்க்கத்தில் பூர்த்தியாகணும். அந்த நல்வழியில் ஔவையாரை தூக்கி கொண்டு போய் கைலாசத்தில் பார்வதி பரமேஸ்வராளிடம் சேர்ப்பித்ததும் பிள்ளையார்தான்.